ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மரணத்தை வென்ற மார்கழி ஆண்டாள் வரலாறு. இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளாக இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். மாரிக்காலம் கழிந்து வரும் மாதம் என்பதால் மார்கழி என்ற பெயரோடு உண்டான மாதம் இது. ஜோதிட அடிப்படையில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சந்திரன் உலாவும் காலத்தில் வரும் மாதம் என்பதால் அந்த நட்சத்திர பெயரால் மார்கசீர என்று உருவாகி மார்கழி என்றானது என்றும் கூறுவார்கள். ஜோதிட வல்லுநர்கள் இந்த மாதத்தை தனுர் மாதம் என்பார்கள். சைவர்கள் மார்கழியை தேவர்களின் மாதம் என்று போற்றி பெருமை கொள்வார்கள். வைணவர்களுக்கோ மார்கழி பீடுடைய, அதாவது பெருமைக்குரிய மாதம். கண்ண பரமாத்மாவே மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்ன மாதம் அல்லவா? திருப்பாவையும் திருவெம்பாவையும் தோன்றிய தெய்வீக மாதமும் இதுதான். ஆண்டவனை தொழுவதற்கென்றே உருவான மாதம் இது என்பதால் இந்த மாதத்தில் மங்கள காரியங்கள் எதுவும் நிகழ்த்தப்படுவதில்லை. பனிபொழியும் விடியற் காலையில் சிவன் கோவில்களில் திருவெம்பாவையும் திருமால் ஆலயங்களில் திருப்பாவையும் ஒலிக்கும் அற்புத மாதம் இது. வாசல்தோறும் அழகிய கோலங்களும் வீதிதோறும் பக்தி பாடல்களும் ஒலிக்கும் உன்னத மாதம் இது. சாணத்தில் பூசணி பூவை செருகி வைத்து வழிபாடாகவும் வைத்திய முறையாகவும் தமிழர்கள் வாழும் சிறப்பான மாதம் இது. சூரிய உதயத்திற்கு முன்பாக வரும் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான காலம் பிரம்ம முகூர்த்தம் எனப்படுகிறது. இந்த நேரத்தில் வீசும் காற்று உடலுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியது என்பதாலேயே அந்த வேளையில் எழுந்து கோலமிட்டு நீராடி கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்திருந்தனர். மார்கண்டேய புராணம் மார்கழியை மரணத்தை வெல்லும் மார்கழி என்று போற்றுகிறது. ஆம், இந்த மாதத்தில்தான் மார்கண்டேயர் சிவபெருமானை வணங்கி மரணத்தில் இருந்து தப்பி நித்திய வாழ்வை பெற்றார். அழகிய தமிழால் அரங்கனை ஆண்ட ஆண்டாள் விரதமிருந்த புண்ணிய காலம் இது. அனுமன் பிறந்த மாதம் இது. சொர்க்கவாசல் திறக்கும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா வரும் மாதமும் மார்கழிதான். மார்கழியில் வரும் திருவாதிரை நட்சத்திர நாளில் ஆடல் வல்லான் சிவபெருமானின் திருவாதிரை திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. பாவை நோன்பும் திருவெம்பாவை நோன்பும் நோற்கப்படும் காலமும் மார்கழியில்தான். விநாயகர் சஷ்டி விரதம், திருத்தணிகை கோவிலில் படி உற்சவ விழா ஆகிய விசேஷங்களும் இந்த மாதத்தை பெருமை கொள்ளச் செய்கின்றன.
வெற்றியின் அதிபதி என்று போற்றப்படும் சூரிய பகவான் யோக நிலையில் இருக்கும் காலம் என்பதாலும் அந்த காலத்தில் உயிர்கொலை கூடாது என்பதாலும் அந்த கால மன்னர்கள் மார்கழியில் போர் செய்ய மாட்டார்கள் என்றும் ஒரு தகவல் உள்ளது. மார்கழியின் அதிகாலையும் அந்திப்பொழுதும் இறைவனுக்காகவே ஒதுக்க வேண்டும். இந்த மாதத்தில் செய்யப்படும் பூஜைகளும் விரதங்களும் கோடி மடங்கு பலனை தரும் என்றும் ஆன்மீக பெரியவர்கள் கூறுகிறார்கள். மார்கழியில்தான் மகாபாரத போர் நடைபெற்றது என்றும் அதன் தாக்கமாகவே அந்த காலத்தில் போர்கள் செய்வதில்லை என்றும் கூறப்படுகிறது. பாற்கடல் கடையப்பட்டதும் ஆலகால விஷம் வந்ததும் அமுதம் பெற்றதும் இந்த மார்கழியில்தான். இந்திரனின் கோபத்தால் பெருமழை பெய்து கோகுல மக்கள் இன்னலடைந்த போது கண்ணன் கோவர்தனகிரியை தூக்கி மக்களை பாதுகாத்தும் இந்த மார்கழியில்தான். திறக்கப்படாத கோவிலையும் திறக்கச் செய்து பக்தி மனம் கமழச் செய்யும் மாதம் மார்கழி. மலர்களும் கனிகளும் மலிந்து கிடைக்கும் இயற்கைக்கு இணக்கமான மாதமும் மார்கழியே. இவையெல்லாம் போதாது என்று இன்னொரு சிறப்பும் மார்கழிக்கு உண்டு. ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் கிருஷ்ண பரமாத்மாவின் ஒவ்வொரு பெயரையும் சொல்லி அழைக்கிறது வேதம். அந்த வகையில் மார்கழிக்கான பெயர் கேசவன். கண்ணனின் நாமாவளிகளில் உன்னதமான சிறப்பினை கொண்ட பெயர் கேசவன். அழகிய கூந்தலை கொண்டவர் என்பதாலும் கேசி என்ற அசுரனை கொன்றதாலும் கிருஷ்ணர் கேசவன் என போற்றப்பட்டார். ஆன்மீகத்தை வலியுறுத்தும் இந்த ஆனந்த மார்கழியில் வாயிலார் நாயனார், சாக்கிய நாயனார், சடைய நாயனார், இயற்பகை நாயனார் என நாயன்மார்களும் ஆழ்வார்களில் தொண்டரடி பொடியாழ்வாரும் தோன்றி பெருமை கொண்டார்கள். ரமண மகரிஷி, பாம்பன் சுவாமிகள், அன்னை சாரதா தேவியார் போன்ற ஞானியர்கள் தோன்றிய மாதமும் இதுவே. அடுத்ததாக மார்கழி மாதம் சிறப்புகளும் ஆண்டாள் வரலாறு பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதம் என்றாலே விடியற் காலையிலேயே எழுந்து வாசலில் அழகிய கோலமிட்டு நீராடி சூடி கொடுத்த சுடர்கொடியாம் ஆண்டாள் அருளிய திருப்பாவையை பாராயணம் செய்து திருக்கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது நமது தொன்று தொட்ட வழக்கமாக இருந்து வருகிறது. ஆண்டாள் தமிழகத்தில் 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார். ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். வைணவ சமய நூல்கள் கூறும் இவரது வரலாறு இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை விளக்கும் வித்தியாசமான ஒரு வரலாறாகும். திருமாலின் மனைவியாகும் பாக்கியம் செய்தவள். ஸ்ரீவில்லிபுத்தூர் நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் அடியில் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் மகாலட்சுமியே ஆண்டாளாக அவதாரம் செய்தார். பெரியாழ்வார் இந்த நந்தவனத்திற்கு வந்தபோது ஆண்டாளை எடுத்து சுரும்பார் சுழற்கோதை என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தார். அந்த நந்தவனத்தின் மலர்களை தினமும் பறித்து மாலையாக தொடுத்து ரங்கமன்னாருக்கு வழங்குவது ஆழ்வாரின் முக்கிய பணியாகும். இளம் வயதிலேயே சமயம், தமிழ் என்பன தொடர்பில் தனக்கு தெரிந்த அனைத்தையுமே விஷ்ணு சித்தர் கோதைக்கு சொல்லிக் கொடுத்தார். இதனால் கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தியுணர்வு கொண்டவராயும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டுமென்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோவிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டன. ஒருமுறை பெருமாள் அணிந்திருந்த மாலையில் நீண்ட முடி இருப்பதை கண்ட அர்ச்சகர்கள் அதை எறிந்துவிட்டு வேறு மாலை கொண்டு வரும்படி ஆழ்வாரிடம் கூறிவிட்டனர். பகவானின் சேவையில் தவறு வந்துவிட்டதே என்று ஆழ்வார் வருந்தினார். மறுநாளும் மாலை தொடுத்து ஆண்டவனுக்கு அனுப்பும் சமயத்தில் அந்த மாலையை ஆண்டாள் அணிவதை கண்டார். ஆண்டாளை கண்டித்தார். அன்று இரவே பெருமாள் ஆழ்வாரின் கனவில் தோன்றி ஆண்டாள் சூடிய மாலையையே தனக்கு அணிவிக்கும்படி கூறினார். அது முதல் ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர்கொடியால் பூமாலை மட்டுமின்றி பாமாலையும் சூடி மகிழ்ந்தாள். ஸ்ரீரங்க பெருமாளை திருமணம் செய்வதற்காக ஆண்டாள் மார்கழியில் நோன்பிருந்து பக்தியின் சாரமாக திருப்பாவையும் காதலின் வரமாக நாச்சியார் திருமொழியையும் காதலின் வீரமாக நாச்சியார் திருமொழியையும் பாடினார். தன் தந்தையிடமும் இந்த தெய்வீக திருமணம் பற்றி கூறினார். ஆழ்வாரும் ஆண்டாளை பல்லக்கில் ஏற்றி வந்தார். இதை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் ஆண்டாள் திருமணத்தை சிறப்பாக நடத்த ஸ்ரீவில்லிபுத்தூர் முதல் ஸ்ரீரங்கம் வரை அலங்கரிக்க ஏற்பாடு செய்தார். காவிரியின் தென்கரையில் இறங்கி அங்கிருந்து நடந்து செல்ல ஆண்டாள் விருப்பப்பட்டாள். ஆண்டாள் பாதம் வலிக்குமே என்றெண்ணிய ரங்கநாதர் அவனை தன் மார்பில் வீற்றிருக்கும்படியாக செய்தார். பங்குனி உத்திர நன்னாளில் ஆண்டாள் ரங்கநாதர் திருமணம் சிறப்பாக நடந்தது. பெருமாளின் 108 திருப்பதிகளில் ஆண்டாள் தனியாக மங்களாஸ்நானம் செய்யாமல் பிற ஆழ்வார்களுடன் சேர்ந்து மொத்தம் 10 கோவில்களை மங்களாஸ்நானம் செய்துள்ளார். வைணவ சமய வழிபாட்டில் ஒன்றர கலந்து விட்ட ஒன்று திருப்பாவை ஆகும். மாதவனாகிய எம்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத காலைகளில் அனைத்து வைணவ கோவில்களிலும் இசைக்கப்படுவதே இதன் பெரும் சிறப்பு. தமிழில் புனையப்பெற்ற பாடல்களே ஆயினும் தமிழறியா அடியார்கள் கொண்ட வைணவ தலங்களிலும் மார்கழி மாத காலைகளில் திருப்பாவை இசைக்கப்படுவதும், இந்தியாவில் எங்கெல்லாம் பெருமானின் திருக்கோவில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதை தனக்கும் ஒரு தனி சன்னதி கொண்டுள்ளதும் வேறு எந்த ஒரு அடியவருக்கும் காணப்பெறாத தனிச்சிறப்பு ஆகும்.
ஓம் நமோ நாராயணாய நம. ஆண்டாள் திருவடிகளே சரணம். மாதாவை வணங்காத சிசுவும் மார்கழியில் இறைவனை வணங்காத ஜீவனும் வீண் என்பார்கள். இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் ஆண்டவனை மனமாற துதித்து மகிழ்ச்சியான வாழ்வினை மேற்கொள்வோம். இந்த மார்கழி மாத சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.